நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். சனிக்கிழமை மத்தியானம் இப்போது மணி பன்னெண்டாக போகுது. லஞ்சு முடிச்சுட்டு ஒரு மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பத்து பேருக்கு உணவு தயார் செஞ்சுட்டேன். நேற்றுக்கு வந்து இந்த காம்படிஷனில் தொண்ணூறு பயணம் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. நேற்றுக்கு நான் இருபத்தி ரெண்டு பயணம் கம்ப்ளீட் பண்ணேன். நேற்று நான் ரெண்டு லாங் ட்ரிப் எடுத்ததுனால என்னால் சிறிய பயணங்கள் செய்ய முடியல. இல்லைன்னா முப்பது பயணம் நேற்றுக்கு நான் ரீச் பண்ணியிருக்கணும். நான் வந்து ஒரு ஆபத்தான பகுதிக்கு போய் மாட்டிக்கிட்டேன். மறுபடியும் ரிட்டர்ன் அங்கேருந்து வரும்போது டிராஃபிக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நான் அதில் வீணடிச்சிட்டேன். ஸோ அந்த மூணு மணி நேரம் நான் டவுனில் இருந்திருந்தேன்னா இந்த ஒரு எட்டு பயணம் பண்ணி முப்பது பயணம் பண்ணியிருக்கலாம். நான் நேற்றுக்கு ஒரு தவறான ஒரு டிசிஷன் எடுத்தேன். எடுத்து நான் அது அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ அதில் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பக்கம் டைம் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் நேற்றுக்கு வந்துட்டு பர்த்டே பார்ட்டி ஒன்று இருந்தது. அங்கே போயிட்டு ஒரு லஞ்ச் டின்னர் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு பத்து மணிக்கு நைட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணேன் நைட்டு. ஸோ இருபத்தி ரெண்டு பயணம் பண்ணேன். ஆனால் நல்ல அமௌண்ட்டு நேற்றுக்கு நான் சம்பாதிச்சிருந்தேன். நானூற்றி நாற்பத்தி ஆறு ரியாஸ் நேற்றுக்கு நான் ஏர்ன் பண்ணேன். டோட்டலாக இந்த வீக்கோட டார்கெட்டு டூ தௌசண்ட் சீக்கிரமாக ரீச் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு வரைக்குமே வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரியாஸ் சம்பாதிச்சிருந்தேன். இன்றைக்கும் நாளைக்கு இருக்குது. இதில் எப்படியோ இன்றைக்கி நான் வந்து அதிக பயணம் பண்ணி ஆகணும். அப்போ தான் அந்த டார்கெட் முடிக்க முடியும். நான் முயற்சி பண்ணுறேன், முடிவு இறைவன் கையில். நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவேன் எப்போவுமே. வெற்றி தோல்விங்கிறது சகஜம். இதில் நம்ம வந்து இலக்கை அடைக்க முடிய அடைய முடியாவிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நூறு ரியாஸ் கிடைக்கும். இப்போ நான் தொண்ணூறு பயணம் பண்ண முடியல, எழுபது பயணம் தான் பண்ணேன் அப்படின்னா நூறு ரியாஸ் கிடைக்கும். தொண்ணூறு பயணம் முடித்தேன் அப்படின்னா இரநூறு ரியாஸ் கிடைக்கும். அவ்வளோதானே ஒழிய இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு மைண்டுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு பூஸ்ட்டு. சரி, நம்ம செய்யணும் செய்யணும் அப்படின்னு முழு கவனத்தோடு நம்ம வேலையை செய்வோம். ஸோ அதுக்கு உண்டான ஒரு பரிசு தான் இந்த தொகை. இந்த பரிசு தொகையை வச்சு நம்ம பெருசாக நம்ம நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இதுவும் சி நமக்கு உதவுது. இப்போ எனக்கு இந்த ஃபுட்டு விநியோகம் இந்த மாதிரி ஒரு காரியங்களுக்கு நான் பணத்துக்கு பணம் தயார் செய்கிறது கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மணி எல்லாமே நான் அதில் ஸ்பெண்ட் பண்ணிடுவேன், ஈஸியாக இருக்கும். ஸோ அதனாலேயே நான் காம்படிஷனை ரொம்ப விரும்புவேன். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் கலந்துக்கிட்டு கிடைக்கிற பணத்தை நான் வாங்கிட்டு இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு நான் அதை பயன்படுத்துவேன். நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். இணைப்பிலே காத்திருங்க, நிறைய பேசலாம். Welcome to Uber Comfort.
இந்த பகுதி மிகவும் ஆபத்தான பகுதிங்க. இதான் அங்கே போட்டிருக்கு பாருங்கள், பாஷா த வீத்ரூஸ்.
É pela as mensagens que você tá lendo aí, é?
இந்த இடத்துல எல்லா பக்கமும் இதே Message எழுதி எழுதி ஒட்டியிருந்தாங்க.
Baixa vidro, baixa vidro.
ultra வயலட்டில் வந்து நம்ம மூஞ்சியில் அடித்து பார்க்குறாங்க. நான் உடனே கிளாஸு கண்ணாடியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டெல்லாம் போட்டுட்டு மெதுவாக அப்படியே போகிறேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் இது எப்பவுமே பயப்பட மாட்டேன் அதிகமாக. ஆனால் நேற்றுக்கு இவங்க இந்த லைட்டெல்லாம் நம்ம மூஞ்சியில் அடிக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
É pela as mensagens que você tá lendo aí, é?
சரி, இறைவனை வேண்டிக்கிட்டு நான் அவங்கள பாதுகாப்பாக பயணியை இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து உடனே அடுத்த பயணம் எனக்கு கிடச்சிது ஈகுவாத்துமைக்கு.
Baixa vidro, baixa vidro.
உடனே நான் அந்த பயணத்தை. நமஸ்தே நண்பர்களே, இனி இரவு வணக்கம். மணி இப்போ கரெக்டாக ஏழு, இரவு ஏழு மணி ஆச்சு. நான் இப்போ வந்து கவுக்காயா அப்படிங்கிற பகுதிக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சரியான டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஏரியாக்குள்ளே போனால் எல்லா இடமும் பாஷு வீதுரு பாஷு வீதுரு அப்படின்னு ஒரே பயமாக தான் இருந்துச்சு. கிளாஸ் எல்லாம் இறக்கி விட்டுட்டு கண்ணாடி லைட் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக போ மெதுவாக போனேன். சைட்லேருந்து பார்க்குறாங்க, மாடியிலேருந்து வாட்ச் பண்ணுறாங்க, அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட்டு வச்சு மூஞ்சியில் அடிக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் கருக்குன்னு தான் இருந்தது. என்னென்னா, நான் என்னோடய பேசஞ்சர் வந்து ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிருந்தேன், வயசானவங்க. ஸோ அதனால் நான் பார்த்துட்டு ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் காரில். எனக்கு ஏதாவது அங்கேயே சந்தேகம் இருந்திருந்தால் நான் வண்டியில் ஏற்றிருக்க மாட்டேன், உடனே பயணத்தை கேன்சல் பண்ணியிருப்பேன். பட் இவங்களை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தோணலை. ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க நிஜமாலுமே வயசானவங்க. சரின்னு நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்கள இறக்கி விட்டுட்டு அவங்கள இறக்கி விட்டோன்னே ரிட்டர்ன் ஈகுவாத்துமிக்கு ஒரு பயணம் கிடச்சிது. ஐம்பத்தி மூணு ரியாஸ், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு ம ஒரு கிலோமீட்டர் பிக்கப்பு. அது அந்த ஏரியாவும் அதே தான், டேஞ்சர் தான். அப்புறம் அவங்கள அங்கேருந்து பிக்கப் பண்ணி அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு மணி நேரம். அவங்கள இப்போ தான் ஈகுவாத் மேலே இறக்கி விட்டுட்டு சரி மணி ஒம்பது மணிக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு போயிட்டுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு மெம்பர் வந்து அவங்க பொண்ணுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், பர்த்டே. ஸோ அதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. சரி, நமக்கு தான் இன்னும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. சரி, அப்படியே அங்கே போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நைட் அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒம்பது மணிக்கு. பார்த்தேன், உங்களுக்கு ஏரியா பார்த்தா தெரியும், அங்கே ஏர்போர்ட் ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக்கு. இப்போ நம்ம பயணம், இப்போ நம்ம வேலை பார்த்தாலும் டிராஃபிக்கில் போய் தான் ஃபுல்லாக மாட்டணும். அதுக்கு கொஞ்சம் ஆஃப் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு ஒம்பது மணிக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தோன்னு வைங்களேன், டிராஃபிக் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணலாம் இன்ட்ரெஸ்ட்டாக. இப்போ ஒர்க் பண்ணால் இன்னும் டயர்டு தான் ஆகும். ஸோ அதனால் ஒரு கேப்பு, நானும் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம்னா இரவு சிறப்பாக பயணம் பண்ணி செய்யணும். இன்றைக்கி நிறைய சம்பாதிக்கணும். பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு. இது வரைக்கும் பதினோரு பயணம் பண்ணியிருக்கேன். இரநூத்தி நாற்பது ரியாஸ் சம்பாதிச்சிருக்கேன். இந்த ரெண்டு பயணமே எனக்கு வந்து போகும்போது அறுபத்தி ஒன்று, இப்போ வரும்போது ஐம்பத்தி மூணு. இதே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு மே நூற்றி பத்து ரியாஸ் வந்துருச்சு. அது போக நான் ஒரு நூற்றி இருபது ரியாஸ்க்கு ஒர்க் பண்ணியிருந்தேன் காலையில் மத்தியானத்துலேருந்து. ஸோ நினச்சது மாதிரியே தொண்ணூறு பயணம் காம்படிஷனில் பதினோரு பயணங்கள் நிறைவு பண்ணியிருக்கேன். இன்னும் எழுபத்தி ஒம்பது பயணங்கள் இருக்குது. இணைப்பிலேயே இருங்கள். ஹோட்டலைஸாவை இன்னும் நிறைய சுற்றி பார்க்கலாம்.